ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஜூன் 17ஆம் தேதி வரைக்கும் தான் பொது மன்னிப்பு வந்து அமலில் இருக்கும். அதற்கு பிறகு பிடிபட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம திரும்ப குவைத்திற்கு வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே ஃபைன் இருந்துச்சுன்னா அதற்கான தண்டனையும் குவைத்தில் அனுபவிச்சுட்டு தான் வந்து போக வேண்டியிருக்கும். ஸோ குவைத்தில் ஒரு சில முக்கியமான செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு செய்தி, குவைத்தில் பொது மன்னிப்பு மூலமாக போகணும்னு நினைக்கிறவங்க பாஸ்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அவங்களுக்கு நேரடியாக அவங்க முபாரக் அல் கபீரில் இருக்கக்கூடிய அந்த பொது விவகாரத்துறையோ அல்லது ஃபர்வானியாவில் இருக்கக்கூடிய அந்த விசாக்களுக்கான பொது விவகாரத்துறையோ வந்து போயிட்டு நீங்கள் உங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் பாஸ்போர்ட்டும் இல்லை, இக்காமாவும் இல்லை, குவைத்தில் இருப்பதற்கு அல்லது சொந்த நாட்டிற்கு போவதற்கு எந்த ஆவணங்களுமே இல்லாதவங்க கண்டிப்பான முறையில் இந்தியாவினுடைய அந்த கன்சுலேட் ஆஃபீஸுக்கு போயிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட், ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணி விரைவிலேயே உங்களுடைய அந்த பாஸ்போர்ட்டை வந்து பெற்றுக்கொண்டு ஊருக்கு போவதற்கான வேலையை பாருங்கள். ஏன் அப்படின்னா ஒரு பாஸ்போர்ட், ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாவது வந்து அதற்கான டைம் வந்து தேவை நம்ம ஊருக்கு போகிறதற்கு. ஸோ வரக்கூடிய ஜூன் 17ஆம் தேதியோட இந்த பொது மன்னிப்பு வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிறதால முன்கூட்டியே பயணத்தை வந்து உறுதி செய்துக்கோங்க அப்படின்ட்டு இந்திய தூதரகம் சார்பாக வந்து கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய பல்வேறு உணவகங்களில் நேற்று ரைடு நடத்தப்பட்டுச்சு. இதில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டுப்போன இறைச்சியை பயன்படுத்தி உணவு சமைச்சு கொடுத்துருக்காங்க சில உணவகங்களில். சால்மியா, அதே போல் ஜலிபல் ஸ்வைக் போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரைடு நடத்தப்பட்டிருக்கு. 4 உணவகங்களுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஹைஜீன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதே போல் மினிஸ்ட்ரி வந்து அடிக்கடி செக் பண்ணுவாங்க. ஸோ தமிழக உணவக உரிமையாளர்கள் இதில் ரொம்பவே கவனமாக இருங்க. ஹைஜீன் அப்படிங்கிறதற்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. குவைத்தில் இந்த மாதிரியான உணவகங்களில் போயிட்டு சாப்பிடும்பொழுது அங்கே சின்னதாக ஹைஜீன் ப்ராப்ளம் இருந்தாலும் உடனடியாக மினிஸ்ட்ரிக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டும் மினிஸ்ட்ரி தரப்புல வந்து கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தில் வேலைக்கு வந்த ஒரு பெண்மணியினுடைய உடல் சிதைந்த நிலையில் ஒரு பில்டிங்கில் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது அந்த பெண்மணியினுடைய உடல் பார்த்திங்கன்னா ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுக்காக வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது என்ன காரணத்திற்காக இந்த பெண்மணி வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிற கண்டுபிடிப்பதற்கு. குவைத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் அடிக்கடி தற்பொழுது நிகழ்வது பயத்தை வந்து ஏற்படுத்துது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பகுதிகள் எப்படி இருக்குது, அதே போல் உணவகங்கள்லாம் வந்து நல்ல முறையில் இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். குறிப்பாக பொது மன்னிப்பில் ஊருக்கு போக நினைக்கிறவங்க முடிந்த வரைக்கும் விரைவிலேயே அதற்கான தயாரிப்புகளை வந்து செய்துக்கோங்க. ஏன்னா இன்னும் கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு மாதமும் ஒரு 20 நாளும் தான் வந்து இருக்குது. அதற்கு முன்பாகவே உங்களுடைய பயணத்தை உறுதி செய்துக்கோங்க.